இவ்வளோ பேர் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. குழுக்களை உங்க செய்யணுன்றதுனால தான் எல்லாத்தையும் வர சொன்னேன். எப்படி ஃபீல் பண்றீங்க? முதல் எங்க ட்ரெஸ் எடுக்க வரும்போது இப்படி ஒரு கிஃப்ட் கிடைக்கும்னு நினைச்சீங்களா?
இல்லை, நான்
இல்லை. கிடைச்ச அப்புறம் எப்படி இருக்கு உங்க ஃபீலிங்ஸ்?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ற.
உங்க சந்தோஷம் தான் எங்களுக்கு வேணும். புன்னகை சில்க்ஸ் வந்தது, ட்ரெஸ் எடுக்க வந்தீங்க, எப்படி இருக்கு ட்ரெஸ்ஸோட கலெக்ஷன்?
ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு. நான் உண்மையில வந்து பக்காவாக இருக்குது எல்லாருக்குமே. அந்த அக்காவுக்கும் சரி.
சாட்டிஸ்ஃபைடுங்களா? குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்களா? இந்த கிஃப்ட் விழுன்னு நினைச்சீங்களா?
சத்தியமாக நான் நினைக்கவே கிடையாது. அப்புறம் நான் எங்கே எவ்வளோ தூரம் வாணியம்பாடிலேருந்து வந்து இருக்கேன்.
சரிங்களா, ரொம்ப நன்றி. கிஃப்ட் விழுந்ததை பத்தி ஒரு சில வார்த்தை நீங்க என்னன்னு சொல்லுங்க.
பிடிச்சிருக்கு. கடை ட்ரெஸ்ஸும் போகிறது நல்லாவே இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி, சந்தோஷம்.
சார், கர்நாடகாவிலேருந்து வரேன். இதே ஃபஸ்ட் டைம் இங்கே வந்துக்குது.
புன்னகை சில்க்ஸ்ல இது ஒரு ப்ரைஸ் வரும்னு நினைச்சீங்களா?
இது நினைக்கவே இல்லை, இந்த மாதிரி பிளேஸ் வரும்னு நினைக்கவே இல்லை சார்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா இருக்குது சார்.
ಹೇಗಿದೆ ನಿಮಗೆ? ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ?
ஆ.
அக்கா, புன்னகை சில்க்ஸ்க்கு நீங்க வரும்போது இப்படி கிஃப்ட் விழுன்னு எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பா எதிர்பார்க்கல. ஆக்சுவலி கூப்பன் போடும்போதே நான் சும்மா ஒரு எதிர்பார்ப்பே இல்லாம சும்மா பேர் போடுவோம் அப்படின்னு தான் போட்டேன். அன்எக்ஸ்பெக்டடா அது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ட்ரெஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபைடா இருந்ததாக்கா?
ட்ரெஸ் எல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்கு எங்களுக்கு. ரேட்டுக்கும் குவாலிட்டிக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தேங்க்யூக்கா. சந்தோஷங்களா?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Thank you. இந்த ட்ரெஸ் எப்படி இருந்தது?
இல்லை, நான் வரல, எங்கள் அம்மா தான் வந்தாங்க.
அப்படியா?
அவங்க வந்து சரி பரிசு வைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரியும்.
இப்போ கிஃப்ட்டு எப்படி சார்? கிஃப்ட் வாங்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷமாக தான் இருக்குது.
ஓகே, நன்றி சார்.
இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க நெக்ஸ்ட்டு வர இது.
ஓகே, கண்டிப்பாக சார், உங்கள் ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக இதை விட இன்னும் நல்லா பார்ப்போம். உங்களின் ஒவ்வொரு நினைவுகளையும் அழகாக்க எங்களின் பாரம்பரிய உடைகள் எப்போதும் உங்களை சுற்றி வரும். இது நம்ம ஊரு, நம்ம கடை.